வணக்கம், welcome to A J C Academy. இன்றைக்கி இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ Tamil Eligibility Test பற்றி தான் வந்து இந்த கிளாஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ போன கிளாஸில் லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் இருக்கக்கூடிய தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா கலை சொற்கள் டா கலை சொற்கள் ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்தாச்சு. ஸோ அப்போ இன்றைக்கி கிளாஸில் நம்ம வந்து டென்த்து டு சிக்ஸ்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ கிளாஸ்க்கு வந்து போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ டென்த் ஸ்டாண்டர்டில் தமிழ் புக்கில் என்னென்ன கலைச்சொற்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். வவ்வல்ஸ்னால் உயிரெழுத்து, கான்சோனன்ட்ஸ்னால் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல்னா ஒரு மொழி, கான்வர்சேஷன்னா உரையாடல், டிஸ்கஷன்னா கலந்துரையாடல், ஸ்ட்ரோம்னா புயல், டொர்னாடோனா சூறாவளி, டெம்பஸ்ட்னா பெருங்காற்று, லேண்ட் ப்ரீஸ்னா நிலக்காற்று, சீ ப்ரீஸ்னா கடற்காற்று, வில்வின்னா வில்வின்னா சுழற்காற்று சுழல் காற்று, கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னா செவ்விலக்கியம், எபிக் லிட்ரேச்சர்னா காப்பிய இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர்னா பக்தி இலக்கியம், ஏஷியன் லிட்ரேச்சர்னா பண்டைய இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர்னா வட்டார இலக்கியம், ஃபோக் லிட்ரேச்சர்னா நாட்டுப்புற இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர்னா நவீன இலக்கியம், நானோ டெக்னாலஜினா மீ நுண் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜினா உயிரி தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ்னா புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜினா விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ்னா விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ்னா அக சிவப்பு கதிர்கள், எம்ப்ளம்னா சின்னம், தீசிஸ்னா ஆய்வேடு, இன்டலெக்சுவல்னா அறிவாளர், சிம்பாலிசம்னா குறியீட்டியல், ஏஸ்தட்டிக்ஸ்னா அழகியல் இல்லைனா வந்து முருகியல், ஆர்ட் ஆர்டிஃபேக்ட்ஸ்னா கலைப்படைப்புகள், டெர்மினாலஜினா கலைச்சொல், மித்னா தொன்மம், கன்சுலேட்னா துணை தூதரகம், பே பேட்டன்ட்னா காப்புரிமை, டாக்குமெண்ட்னா ஆவணம், கில்ட்னா வணிக குழு, இரிகேஷன்னா பாசனம், டெரிட்டரினா நிலப்பகுதி, பிலீஃப்னா நம்பிக்கை, ரெனைசன்ஸ்னா மறுமலர்ச்சி, ஃபிலாசபர்னா மெய்யியலாளர், ரிவைவலிசம்னா மீட்டுருவாக்கம், ஹியூமனிசம்னா மனித நேயம், கேபினட்னா அமைச்சரவை, கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ்னா பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பண்பாட்டு விளிமு விழுமியங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து டென்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் எல்லாம் ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்தாச்சு. இப்போ நைன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய த நைன்த் ஸ்டாண்டர்டில் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். மார்ஃபிம்னா உருபன், ஃபொனானிம்னா ஒலியன், கம்பேரட்டிவ் கிராமர்னா ஒப்பிலக்கணம், லெக்சிகன்னா பேரகராதி, கோனிக்கல் ஸ்டோன்னா குமிழிக்கல், வாட்டர் மேனேஜ்மெண்ட்னா நீர் மேலாண்மை, இரிகேஷன் டெக்னாலஜினா பாசன தொழில்நுட்பம், டிராபிக்கல் ஜோன்னா வெப்ப மண்டலம், எக்ஸ்கவேஷன்னா அகழாய்வு, எபிகிராஃபினா கல்வெட்டியல், ஹீரோஸ்டோன்னா நடுகல், கல்ச்சுரல் சிம்பிள்னா பண்பாட்டு குறியீடு, எம்போஸ்டு ஸ்கப் எம்போஸ்டு ஸ்கல்ப்சர்னா படைப்பு சிற்பம், இன்ஸ்கிரிப்ஷன்னா பொறிப்பு, லான்ச் வெஹிக்கல்னா ஏவு ஊர்தி, மிசைல்னா ஏவுகணை, நாட்டிக்கல் மைல்னா கடல் மைல், வீடியோ கான்ஃபரன்ஸ்னா காணொலி கூட்டம், டவுன்லோட்னா பதிவிறக்கம், பேசஞ்சர் நேம் கா பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் பிஎன்ஆர்னா பயணியர் பெயர் பதிவு, எலக்ட்ரானிக் டிவைஸ்னா மின்னணு கருவிகள், சோஷியல் ரிஃபார்மர்னா சமூக சீர்திருத்தவாதி, செலைன் சாயில்னா கலர் நிலம், வாலண்டியர்னா தன்னார்வலர், சென்டென்ஸ்னா சொற்றொடர், கேவ் டெம்பிள்னா குடவரை கோயில், ட்ரெஷரினா கருவூலம், ஹானரி டாக்டரேட்னா மதிப்புறு முனைவர், மெலடினா மெல்லிசை, டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம்னா ஆவண குறும்படம், காம்பினேஷன்னா புணர்ச்சி, இந்தியன் நேஷனல் ஆர்மினா இந்திய தேசிய இராணுவம், கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச்னா பண்டமாற்று முறை, வெஜிடபிள் சூப்னா காய்கறி வடிசாறு, கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னா செவ்வியல் இலக்கியம், சு சுகர் கேன் ஜூஸ்னா கரும்பு சாறு, ரிஃபார்மிங் த லெட்டர்ஸ்னா எழுத்து சீர்திருத்தம், ஃபிலாசபினா மெய்யியல் ஆர் தத்துவம், ஃபாண்ட்னா எழுத்துரு, சிலபிள்னா அசை, ரைம்னா இயைபு தொடை, ஹியூமைன்னா மனிதம், பர்சனாலிட்டினா ஆளுமை, கல்ச்சுரல் அகாடமினா பண்பாட்டுக் கழகம், ஃப்ரீ வெர்ஸ்னா கட்டில்லா கவிதை, சிமிலினா உவமையணி, மெட்டாஃபர்னா உருவக அணி. ஸோ இப்போ பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தோன்னா நைன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் டாபிக் ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்தாச்சு. இப்போ எயிட் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஆர்டிகுலேட்டரி ஃபினாட்டிக்ஸ்னா ஒலிப்பிறப்பியல், கன்சோனன்ட்னா மெய்யொலி, நாசல் கன்சோனன்ட் சவுண்ட்னா மூக்கொலி, எபிகிராஃப்னா கல்வெட்டு, வவ்வல்னா உயிரொலி, லெக்சிகிரா லெக்சிகோகிராஃபினா அகராதியியல், ஃபோனிம்னா ஒலியன், பிக்டோகிராஃப்னா சித்திர எழுத்து, ட்ரைப்ஸ்னா பழங்குடியினர், பிளெயின்னா சமவெளி, வேலினா பள்ளத்தாக்கு, திக்கட்னா புதர், ரிட்ஜ்னா மலைமுகடு, லோக்கஸ்னா வெட்டுக்கிளி, லியோபார்ட்னா சிறுத்தை, பட்னா மொட்டு, டிசீஸ்னா நோய், ஹெர்ப்ஸ்னா மூலிகை, மில்லட்ஸ்னா சிறுதானியங்கள், ஆடிட்டர்னா பட்டய கணக்கர், சைடு எஃபெக்ட்னா பக்க விளைவு, ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் முறி, ஜீன்னா மரபணு, அலர்ஜினா ஒவ்வாமை, பஞ்சுவேஷன்னா நிறுத்தக்குறி, ஆர்னமெண்ட்னா அணிகலன், டேலண்ட்னா திறமை, டிரான்ஸ்லேஷன்னா மொழிபெயர்ப்பு, அவேர்னஸ்னா விழிப்புணர்வு, ரிஃபார்ம்னா சீர்திருத்தம், கிராஃப்ட்னா கைவினைப் பொருட்கள், ஃப்ளூட்னா புல்லாங்குழல், ட்ரம்னா முரசு, பாஸ்கெட்ரினா கூடை முடைதல், நைட்டிங்னா பின்னுதல், ஹார்ன்னா கொம்பு, ஆர்டிஷியன்னா கைவினைஞர், ரைட்னா சடங்கு, த்ரெட்னா நூல், லூம்னா தறி, டெய்ரி ஃபார்ம்னா பால் பண்ணை, டேனிங்னா தோல் பதனிடுதல், ஸ்டிச்னா தையல், ஃபேக்ட்ரினா ஆலை, டையிங்னா சாயமேற்றுதல், ரெடிமேட் ட்ரெஸ்னா ஆயத்த ஆடை, ஈக்வெஸ்ட்ரியன்னா குதிரை ஏற்றம், த ஹீரோனா கதாநாயகன், சீஃப் மினிஸ்டர்னா முதலமைச்சர், லீடர்ஷிப்னா தலைமை பண்பு, சப்போர்ட்னா ஆதரவு, டாக்ஸ்னா வரி, விக்ட்ரினா வெற்றி, member of legislative assembly M L A அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர், சேரிட்டினா தொண்டு, செயின்ட்னா ஞானி, ஃபிலாசபினா தத்துவம், இன்டெகிரே இன்டெகிரிட்டினா நேர்மை, ரேஷ்னல்னா பகுத்தறிவு, ரிஃபார்ம்னா சீர்திருத்தம், அப்ஜெக்டிவ்னா குறிக்கோள், கான்ஃபிடென்ஸ்னா நம்பிக்கை, டாக்டரேட்னா முனைவர் பட்டம், ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்னா வட்டமேசை மாநாடு, டபுள் ஓட்டிங்னா இரட்டை வாக்குரிமை, யூனிவர்சிட்டினா பல்கலைக்கழகம், அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம், கான்ஸ்டியூஷன்னா அரசியலமைப்பு. ஸோ அப்போ இந்த வேர்ட்ஸ் எல்லாமே வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் வேர்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தாச்சு. அடுத்து செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். மீடியானா ஊடகம், லிங்குவிஸ்டிக்ஸ்னா மொழியியல், ஃபொனாலஜினா ஒலியியல், ஜேர்னலிசம்னா இதழியல், மேகசின்னா பருவ இதழ், பப்பட்ரினா பொம்மலாட்டம், ஆர்த்தோகிராஃபினா எழுத்திலக்கணம், டயலாக்னா உரையாடல், ஐலாண்ட்னா தீவு, நேச்சுரல் ரிசோர்சஸ்னா இயற்கை வளம், வைல்டு அனிமல்ஸ்னா வன விலங்குகள், ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர்னா வன பாதுகாவலர், பராபிள்னா உவமை, ஜங்கிள்னா காடு, ஃபாரஸ்ட்ரினா வனவியல், பயோடைவர்சிட்டினா பல்லுயிர் மண்டலம், பேலட்னா கதைப்பாடல், கரேஜ்னா துணிவு, சாக்ரிஃபைஸ்னா தியாகம், பொலிட்டிக்கல் ஜீனியஸ்னா அரசியல் மேதை, எலோகுஷன்னா பேச்சாற்றல், யூனிட்டினா ஒற்றுமை, ஸ்லோகன்னா முழக்கம், ஈக்குவாலிட்டினா சமத்துவம், லைட் ஹவுஸ்னா கலங்கரை விளக்கம், ஓஷன்னா பெருங்கடல், மெரைன் டெக்னாலஜினா கப்பல் தொழில்நுட்பம், மெரைன் கிரியேச்சர்னா கடல்வாழ் உயிரினம், சப்மரைன்னா நீர்மூழ்கி கப்பல், ஹார்பர்னா துறைமுகம், ஸ்ட்ரோம்னா புயல், செயிலர்னா மாலுமி, ஆங்கர்னா நங்கூரம், ஷிப்யார்ட்னா கப்பல் தளம், சம்மர் வெக்கேஷன்னா கோடை விடுமுறை, சைல்ட் லேபர்னா குழந்தை தொழிலாளர், டிகிரினா பட்டம், லிட்ரஸினா கல்வி அறிவு, மாரல்னா நீதி, யூனிஃபார்ம்னா சீருடை, கைடன்ஸ்னா வழிகாட்டுதல், டிசிப்ளின்னா ஒழுக்கம், கிரியேட்டர்னா படைப்பாளர், ஸ்கல்ப்சர்னா சிற்பம், ஆர்டிஸ்ட்னா கலைஞர், இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்னா கல்வெட்டு, மேனுஸ்கிரிப்ட்ஸ்னா கையெழுத்துப்படி, ஏஸ்தட்டிக்ஸ்னா அழகியல், ப்ரஷ்னா தூரிகை, கார்ட்டூன்னா கருத்துப்படம், கேவ் பெயிண்டிங்ஸ்னா குகை ஓவியங்கள், மாடர்ன் ஆர்ட்னா நவீன ஓவியம், சிவிலைசேஷன்னா நாகரீகம், ஃபோக்லோர்னா நாட்டுப்புறவியல், ஹார்வெஸ்ட்னா அறுவடை, இரிகேஷன்னா நீர்ப்பாசனம், ஃபாரினர்னா அயல் நாட்டினர், அக்ரிகல்ச்சர்னா வேளாண்மை, பொயட்னா கவிஞர், பேடினா நெற்பயிர், கல்டிவேஷன்னா பயிரிடுதல் பயிரிடுதல் அக்ரோனமினா உளவியல், அப்ஜெக்டிவ்னா குறிக்கோள், வெல்த்னா செல்வம், ஆம்பிஷன்னா லட்சியம், கம்யூனிசம்னா பொது உடைமை, ரெஸ்பான்சிபிலிட்டினா கடமை, நெய்பர்னா அயலவர், பாவர்ட்டினா வறுமை, ரெசிப்ரோசிட்டினா ஒப்புரவு நெறி, கர்டசினா நற்பண்பு, ரிலீஜியன்னா சமயம், சிம்பிளிசிட்டினா எளிமை, சேரிட்டினா ஈகை, டிக்னிட்டினா கண்ணியம், டாக்ட்ரைன்னா கொள்கை, ஃபிலாசபினா தத்துவம், இன்டெகிரிட்டினா நேர்மை, சின்சியாரிட்டினா வாய்மை, ப்ரீச்சிங்னா உபதேசம், ஆஸ்ட்ரானமினா வானியல். ஸோ இப்போ செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். கிளாக் வைஸ்னா வலஞ்சுழி, இன்டர்நெட்னா இணையம், சர்ச் இன்ஜின்னா தேடுபொறி, ஃபேஸ்புக்னா முகநூல், வாட்ஸ்அப்னா புலனம், ஆன்டி கிளாக் வைஸ்னா இடஞ்சுழி, வாய்ஸ் சர்ச்னா குரல் தேடல், டச் ஸ்க்ரீன்னா தொடுதிரை, ஆப்னா செயலி, இமெயில்னா மின்னஞ்சல், கான்டினென்ட்னா கண்டம், மைக்ரேஷன்னா வலசை, கிளைமேட்னா தட்பவெப்பநிலை, சாங்சுரினா புகலிடம், வெதர்னா வானிலை, கிராவிடேஷனல் ஃபீல்ட்னா புவியீர்ப்பு புலனம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா செயற்கை நுண்ணறிவு, சேட்டலைட்னா செயற்கைக்கோள், சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணினி, இன்டெலிஜென்ஸ்னா நுண்ணறிவு, எஜுகேஷன்னா கல்வி, பிரைமரி ஸ்கூல்னா தொடக்கப்பள்ளி, ஹையர் செகண்டரி ஸ்கூல்னா மேல்நிலைப்பள்ளி, லைப்ரரினா நூலகம், எஸ்கலேட்டர்னா மின் படிக்கட்டு, லிஃப்ட்னா மின் தூக்கி, இமெயில்னா மின் அஞ்சல், காம்பேக்ட் டிஸ்க் சிடினா குறுந்தகடு, இ லைப்ரரினா மின் நூலகம், இ புக்னா மின் நூல், இ மேகசின்னா மின் இதழ்கள், வெல்கம்னா நல்வரவு, ஸ்கல்ப்சர்ஸ்னா சிற்பங்கள், சிப்ஸ்னா சில்லுக்கள், ரெடிமேட் ட்ரெஸ்னா ஆயத்த ஆடை, மேக்கப்னா ஒப்பனை, டிஃபன்னா சிற்றுண்டி, கமாடிட்டினா பண்டம், ஃபெரிஸ்னா பயணப்படகுகள், ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம், கன்சியூமர்னா நுகர்வோர், வாயேஜ்னா கடற்பயணம், என்டர்பிரனர்னா தொழில் முனைவோர், அடல்ட்ரேஷன்னா கலப்படம், மெர்ச்சன்ட்னா வணிகர், பேட்ரியாட்டிசம்னா நாட்டுப்பற்று, ஆர்ட் கேலரினா கலைக்கூடம், லிட்ரேச்சர்னா இலக்கியம், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டினா மெய்யுணர்வு, ட்ரஸ்ட்னா அறக்கட்டளை, வாலண்டியர்னா தன்னார்வலர், ரெட் ஜூனியர் ரெட் கிராஸ்னா இளம் செஞ்சிலுவை சங்கம், ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்னா சாரணிய சாரணியர், சோஷியல் ஒர்க்கர்னா சமூக பணியாளர், ஹியூமனிட்டினா மனித நேயம், மெர்சினா கருணை, டிரான்ஸ்பிளான்டேஷன்னா மா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, நோபல் ப்ரைஸ்னா நோபல் பரிசு, லாரினா சரக்குந்து. இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் வேர்ட்ஸு. ஸோ அப்போ இதோட வந்து என்னென்னா ஃபுல்லாக டென்த்து டு சிக்ஸ்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புக்கில் கொடுத்துருக்கிற தமிழ் புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா கலைச்சொற்களும் நம்ம வந்து பார்த்தாச்சு. ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் ஃபுல் கலைச்சொற்கள் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இதோட வந்து என்னென்னா கம் கலைச்சொற்கள் டாபிக், அதாவது நாலு டாபிக் இதில் வந்து கவர் ஆகும். இந்த நாலு டாப்பிக்குமே வந்து பார்த்தோன்னா இந்த இங்கிலீஷ் வேர்டு வந்து கொடுத்துட்டு தமிழில் வந்து அதோட மீனிங் வந்து கேட்கக்கூடிய டாபிக் தான். இந்த நாலு கொஸ்டின்லேருந்து நிறையா இந்த நாலு டாப்பிக்லேருந்து நிறையா கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த டாபிக்ஸை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கொடுத்துருக்கக்கூடிய அந்த கலைச்சொற்கள் வேர்ட்ஸு சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் வேர்ட்ஸை நீங்கள் வந்து ஃபுல்லாக இது வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணாதவங்க கூட இந்த இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ் புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய வேர்ட்ஸ் தான் வந்து இது எல்லாமே. இதை கரெக்டாக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவங்க அந்த கொஸ்டினில் நீங்கள் அந்த கலைச்சொற்கள் டாப்பிக்லேருந்து எந்த கொஸ்டின் வந்தாலும் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அப்போ இன்றைக்கி கிளாஸில் நம்ம வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கலைச்சொற்கள் டாபிக் எல்லாத்தையும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம வந்து இந்த இந்த கலைச்சொற்கள் டாபிக் இந்த நாலு டாப்பிக்லேருந்து என்ன மாதிரியான கொஷின்ஸ்லாம் வந்து நம்மளோட Tamil eligibility test previous year question பேப்பரெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்க்கலாம். அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு MCQ's வந்து வரும். ஸோ அந்த முந்நூறு எம்சிக்யூஸையும் நீங்கள் வந்து கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம வந்து அந்த MCQ's வந்து பார்க்கலாம். Thank you.